Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் திரு செல்வராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
தேர்தல் நேரம், பிரச்சாரம் எல்லாமே சூடு பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் அவங்களோட பாணியில வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வந்து இந்த பிரச்சார களத்துல வந்து annamalai விசஸ் seeman அப்படின்ற காரசாரமான விவாதம் போயிட்டு இருக்கு. இப்ப வந்து seeman அவர்கள் வந்து annamalai என்னுடைய ஸ்லீப்பர் செல் அப்படின்னு அவர் பேசியிருந்தாரு. seeman அவர்களுக்கு சின்னமும் கிடையாது, ஓட்டும் கிடையாது அப்படின்ற மாதிரி annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல யாரோட விமர்சனம் வந்து ஒரு மக்கள் மத்தியில எரிச்சல் உண்டாக்கும் வகையில இருக்கு?
<laughs> annamalai. அண்ணாமலைங்கிறது யார்? annamalai ஒரு ஐபிஎஸ் ஆபீசர். சிறு வயதிலிருந்தே RSR வளர்க்கப்பட்ட ஒரு பிம்பம். அண்ணாமலைங்கிறது வந்து ஒரு எதிர்பாராத ஒரு ஆக்சிடென்டா அரசியலுக்கு வந்தவர். இதுதான் annamalai. annamalai Karur மாவட்டத்தை சேர்ந்தவர், ஐபிஎஸ் படித்தவர், கர்நாடகாவில் வேலை பார்த்தவர். திடுதிப்புன்னு அவருடைய வேலையை ரிசைன் பண்ணிட்டு, தன்னோட ஐபிஎஸ் வேலையை ரிசைன் பண்ணிட்டு இங்க வர்றாரு, தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. திடீர்னு அப்பாயின்மெண்ட் பண்றாங்க தமிழ்நாட்டுல அவர் கட்சியில சேர்ந்த உடனே. இதுதான் annamalai. அண்ணாமலைக்கு அரசியல் அறிவு இருக்கா அப்படிங்கிறது பத்திரிகையாளர் மத்தியில ஒரு நிதர்சனமான கேள்வி. 1000 கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகள் உண்மைதானா அப்படிங்கிறது நிரூபிக்கும் வகையில பல இடத்துல வந்து அவரை தன்னை ஊர்ஜிதப்படுத்திக்கிறார். நான் வந்து அரசியல்வாதி இல்லை அப்படிங்கிற மாதிரி பிரஸ் மீட்லயும் சரி, பொதுமக்கள் மத்தியிலும் சரி, கட்சி ரீதியாகவும் சரி, அவரு விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு ஆளாக. அவங்க கட்சியை சேர்ந்தவர்களே இவர் வந்து சர்வாதிகாரமா தன்னை கட்சி நடத்துறாரு, இவர் போக்கு சரியில்லை, இவர் வேணும்னே திட்டமிட்டு எங்களை வந்து பல ஆண்டு காலமாக நாங்க பிஜேபியில் இருந்துக்கிறோம், எங்களை வந்து திட்டமிட்டு வெளியே ஏத்துறாரு அப்படின்ட்டு சீனியர்களை வந்து பல பேர் அவர் மேல குற்றம் சாட்டுறாங்க. ஒண்ணு, இது கட்சி ரீதியா. ரெண்டாவது, பத்திரிகையாளர் மத்தியில ஒரு அபாண்டமும் பேசுறது, ஒரு வரைமுறை இல்லாம பேசுறது, ஏன் எதுக்காக பேசுறதுன்னு தெரியல, 200க்கும் 300க்கும் வாங்குற ஒரு ஆட்கள் தானே அப்படின்னு பேசுறது, ஒரு கொச்சைத்தனமா பேசுறது, இது வந்து எதிர்பாராத ஒரு பத்திரிகையாளர் மத்தியில இதெல்லாம் தேவையில்லாத விஷயம்.
seeman அவர்களும் பத்திரிகையாளர்.
ரெண்டு, பொதுமக்கள் மத்தியில வந்து சில விஷயங்களை பேசுற போது என்ன பேசுறாருன்னு அவருக்கே தெரியல. உதாரணத்துக்கு இப்ப இந்திய எதிர்ப்பு போராட்டம், இப்போ அதுக்கு உண்டான ஒரு அதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. அந்த வரலாறு முழுமையா தெரியாம அரைகுறையா பேசுறது, இப்படி வந்து தன்னை வந்து ஒரு தலைவரா பதிவு செஞ்சுட்டே இருக்காரு. இதுதான் annamalai. இந்தில பாத்தீங்கன்னா seeman. seeman வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 ஆண்டு காலமாக அரசியலை குதிச்சவர். ஏற்கனவே சினிமா துறையில இருந்தவர், தன்னை தமிழ் படித்தவர், தமிழக வரலாறு படித்தவர், காரல் மார்க்ஸ்லேருந்து பிடல் காஸ்ட்ரோலேருந்து மேற்கோள் காட்டி அடிக்கடி பேசக்கூடிய ஒரு அரசியல்வாதி, வர்க்க போராட்டம் அப்படிங்கிறத வந்து அடிக்கடி பேசக்கூடியவர், ரவுத்திரம் பழகு அப்படிங்கிறது பேசக்கூடியவர், வேளாண் திட்டங்கள் அப்படிங்கிறது அடிக்கடி சொல்லக்கூடியவர், தமிழ்நாடு நான் தமிழன், பச்சை தமிழன், naam thamilar அப்படிங்கிறது என்னோட மண் அப்படிங்கிறது சொந்தக்காரர் இவர். இப்போ இதுதான் seeman. இப்போ அண்ணாமலைக்கு சீமானுக்கு இதுதான் முதல் கட்ட ஒரு அறிமுகம். இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட என் நாடு என் மக்கள் அப்படிங்கிற பேர்ல வந்து இவரு annamalai, பிஜேபி மாநில தலைவர் annamalai வந்து சமீப காலத்துல ஒரு நடைப்பயணம் மேற்கொண்டார். இப்ப அதையே seeman வந்து விமர்சிக்கிறார். அதாவது கர்நாடகாவில் வாழ்றவன் கன்னடியன், தெலுங்கு தேசத்துல வாழ்றவன் தெலுங்கன், கேரளாவில் வாழ்றவன் மலையாளி, தமிழ்நாட்டில் வாழ்றவன் தமிழன். அப்ப நான் தமிழன், தமிழன்னா என் மண் தான், என் நாடு என் மக்கள்னா என் மக்கள் தான், தமிழ்நாடு என் தமிழன் தான் நான். அப்ப சமஸ்கிருதம் எங்க வந்துச்சு? சமஸ்கிருதம் யார்? சமஸ்கிருதத்துக்கு மாநிலம் இருக்கா? நீ சமஸ்கிருதம் படிச்சு சமஸ்கிருதத்தை பத்தி மேலோங்கி நிக்கிறேன்னா உன் சித்தாந்தங்கள் இருக்குதுன்னா நீ அங்க போய் பேசு. உனக்கு மாநிலம் இருக்கா? சமஸ்கிருதத்துக்கு மாநிலம் இருக்கா? சமஸ்கிருதத்துக்கு அடையாளம் இருக்கா? அதை பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்களா? அதை ஆளக்கூடிய மாநிலம் இருக்கா? எதுவுமே இல்ல. அப்படி எப்படி நீ என் நாடு என் மக்கள் நீ இதால சொல்லவே கூடாது. இந்த சித்தாந்தமே உதைக்குது அப்படிங்கிறத சீமானோட சீற்றம், annamalaiயை நோக்கி சீற்றமா பேசக்கூடிய ஒரு வார்த்தைகள். இதுதான் annamalaiக்கும் சீமானுக்கு அடிப்படை யுத்தம், போர். இப்ப அடுத்தது வந்து தேர்தலுக்கு வருவோம். தேர்தலில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிஜேபி வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடா வந்து அறிவிச்ச வேட்பாளர்கள் தான் இவங்க எல்லாமே, அதான் இன்க்ளூடிங் annamalai உட்பட. annamalai வந்து அது தேர்தல் அறிவிக்கிறதுக்கு ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி கூட நான் வந்து முதல்வர் வேட்பாளர், நான் முதலமைச்சராக தான், எனக்கு 2026 தான் என்னோட இலக்கு, பிஜேபியோட இலக்கும் அதுதான், நான் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து போட்டி விட மாட்டேன், இப்படிதான் தன்னை அறிமுகப்படுத்தி பேசிக்கிட்டு இருந்தார். இது காலப்போக்குல பாத்தீங்கன்னா தேர்தல் அறிவிச்சு ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி டக் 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 டக்குன்னு வர்ற போது அங்கங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தெலுங்கானா மாநில ஆளுநராக இருந்தார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், திடீர்னு அவங்க ராஜினாமா பண்றாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் இதுக்கு மேல வந்து நான் வேட்பாளராக நிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சிட்டு இருந்து annamalai, இப்படி பல எல்லாருமே பாத்தீங்கன்னா டப்பு டப்புன்னு இறக்குறாங்க. சில பேர் வந்து நான் நிக்கிறதுக்கே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. annamalai போட்டி ஓடுறதுக்கே விருப்பம் இல்லை ஆரம்பத்துல. கோயம்புத்தூர்ல வந்து திடீர்னு அவரு நிர்மத கட்சி மேலிடம், அதான் சொல்றேன்னா பிஜேபி விட அங்க RSS ஆவோட ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கு, விஸ்வ இந்து பரிஷத்தோட ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கு, பஜ்ரதங்களோட ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கு, அதுக்கப்புறம் தான் பிஜேபி. ஸோ வந்து அந்த அமைப்புகள், அதை சார்பு அமைப்புகள் வந்து இட்ட கட்டளைக்கு இணங்க இவங்கெல்லாம் தேர்தல் நிற்கிறாங்க அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இப்போ வந்து இவங்களுக்கு கட்சி பணியாளர்கள் இருக்கிறாங்களா 40 தொகுதியிலுமே அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. எங்க இருக்கிறாங்க? அதாவது அலமோது கூட்டம், தலைவர்கள் மட்டும்தான் இருப்பாங்க, நிர்வாகிகள் மட்டும்தான் இருப்பாங்க, ஆனா வந்து தொண்டர்கள் கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலை. ஆனா நேர் மாறாக இந்த சைடு பாத்தீங்கன்னா naam thamilar அப்படிங்கிற போது பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு இளைஞர் பட்டாளம், இப்படித்தான் இருக்கிறாங்க, இப்படிதான் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க செயல் திட்டங்கள் வந்து மூளை முடுக்கெல்லாம் வந்து நாம் தமிழரோட கொள்கைகள் ரீங்காரம் இருக்கிறது, எல்லா இடத்துலயும் பேசப்படுகிற ஒரு பொருளா இருக்கு. ஸோ வந்து நாம் தமிழருக்கும் சீமானுக்கும், அதாவது சீமானுக்கும் annamalaiக்கும் இப்படி ஒரு போர் நடந்துட்டு இருக்கு. ஒரு மேட்ச்ல செமிஃபைனல் நடக்குது. செமிஃபைனல்ல வந்து 2 அணிகள் தோற்கும். அந்த தோற்ற 2 அணிகளையும் வந்து 3வது இடம் 4ஆம் இடம் போட்டி விடுவாங்க. இப்போ நீங்க 2 பேரும் கேள்வி கேட்டது வந்து 3ஆம் இடம் 4ஆம் இடம் யாரு அப்படிங்கிறதா நாம் தமிழரா இல்ல பிஜேபியா அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கு. இப்ப 2 பேருமே அந்த சூழ்நிலையில இருக்காங்க. இப்போ சூழ்நிலையில பாத்தீங்கன்னா இப்போ வந்து யாருக்கு இவரு வந்து இவரு ஸ்லீப்பர் செல்லுங்கிறாரு, அவரு அவரை ஸ்லீப்பர் செல்லுங்கிறாரு. யாருக்கு ஸ்லீப்பர் செல் யாரு இல்லை இருக்கிறாங்களே இல்லையோ. ஆனா இது 3ஆம் இடம் 4ஆம் இடத்துக்கு தான் நிக்கிற ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு. இதுதான் நிலவரம்.
இப்ப வந்து seeman அவர்கள் வந்து சின்னத்தை வந்து புதுப்பிக்க வேண்டிய நேரத்தை தவற விட்டுட்டு என்னைய குத்தம் சொல்லிட்டு இருக்காரு, சின்னத்தை காப்பாற்ற முடியல seeman அவர்கள்னால annamalai இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல பேட்டி கொடுத்திருக்காரு.
இது வந்து முழு பூசணிக்காய சோத்துல மறைப்போம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதை. அதாவது இந்திய அரசியல் அமைப்பின்படி ஒரு தன்னாட்சி அதிகாரமிக்க ஒரு அமைப்பு என்றால் அது தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த அடிப்படையில வந்து கிட்டத்தட்ட அந்த தேர்தல் தன்னாட்சி அமைப்புங்கிற ஒரு பெயருக்குத்தான் அப்படி இருக்குதே தவிர இது வந்து பிஜேபியோட அரசு கட்டுப்பாட்டின் கீழே தான் இருக்கு. மோடியோட நேரடி கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அமித்ஷாவோட கைப்பிடியில தான் இருக்கு. annamalai என்ன சொல்றாரோ அதை கேட்கிற அளவுக்கு தான் இங்க அவர் கோல் முட்டி விட்டாருன்னா அங்க நடக்கும். இப்படித்தான் தேர்தல் ஆணையம் இருக்கு. ஸோ வந்து இப்போ வளரும் அதிவேக ஒரு வளரக்கூடிய கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் தமிழ்நாட்டுல. இது நம்ம சொல்லல, ஐபி ரிப்போர்ட் சொல்லுது, இன்டெலிஜென்ட் பியூரோ ரிப்போர்ட் சொல்லுது, போலீஸ் ரிப்போர்ட் சொல்லுது, இப்போ உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லுது. மத்திய அரசுக்கு இதை எடுத்து வைக்கிறாங்க, என்ன செய்யலாம்னு கேட்கறாங்க. இப்போ இவங்க வாங்குற வாக்கு வங்கி ஏற்கனவே 7% வாங்கிட்டாரு மற்ற தேர்தல் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் டேபிள்ல வைக்கிறாங்க. இப்ப வந்து என்ன செய்யறாங்கன்னா, இது ஏன் என்ன செய்யலாதவன் நமக்கு மேல ஒருத்தர் இருக்காங்க அப்படிங்கும்போது நாம் தமிழர் அப்படின்னு வந்து அப்ப பிஜேபிக்கு கண் உறுத்துது, இவங்களை முடக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப annamalai 4 ஃபைல் தூக்கி கொண்டு போய் போடுறாரு, இவங்களுக்கு வந்து சின்னத்தை முடக்கணும் அப்படிங்கிறத செயல் திட்டம், அவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கணும். இப்ப எண்ணெயை ஏவி விட்டு அவங்கள வந்து குற்றச்சாட்டி ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறப்பா அப்படின்னு ஒரு திட்டம். இல்லைன்னா ஐடி ரைடு விடணும், இல்லைன்னா அமலாக்கத்துறை ரைடு விடணும். இப்படி அது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒருத்த அங்க யாருமே இல்லை, சொல்ற அளவுக்கு யாருமே இல்லை, சீமானே கிடையாது, அந்த அளவுக்கு உண்மை. அப்படி இருக்கிற நேரத்துல வந்து வேற எதுவுமே வழி இல்லையே, என்ன வேற எது இருக்கு அவங்க கிட்ட புடுங்கிறதுக்கு? உயிரை தான் புடுங்களா? உயிர்னா என்ன? ஒரு கட்சியோட சின்னம் வந்து உயிர். அப்ப உயிரை புடுங்க, அதுக்கு என்ன வழி? ஏற்கனவே கேட்டிருக்காங்க, கரும்பு விவசாயி சின்னம் வந்து ஏற்கனவே இவங்க வந்து புதுப்பிச்சுக்கிறாங்க, கேட்கறாங்க சார் அப்படின்றது. முதல்ல அந்த அதை செயல்படுத்த விடாம அவசர அவசரமாக ஒரு காரியத்தை பண்றாங்க. அது என்ன காரியம்னு கேட்டீங்க, வேற ஒரு கட்சிக்கு, அதாவது லெட்டர் பேடு கட்சிக்கு கொண்டு போய் அதை சின்னத்தை அவன் கேட்காவிட்டாலும் கூட கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே தமிழ்நாட்டுல ஆரிய திராவிடம் போர் நடந்துட்டு இருக்கிற காலத்துல இப்போ திராவிடத்துக்கு கொண்டு போய் திராவிட அமைப்பு ஒரு கிளை அமைப்பு அப்படிங்கிறது தெலுங்கு திராவிட சொல்லுங்க.
இப்போ இப்ப இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க மத்திய அரசுன்னு மட்டுமே சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா நீதிமன்றம் கூட ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் அதன் மூலியமா தான் வந்து இந்த சின்னத்தை வந்து ஒதுக்கீடு பண்றாங்க. அதன் அடிப்படையில தான் சின்னமே வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீதிமன்றமே சொல்லியிருக்கு. இதுல பிஜேபி
அதே நீதிமன்றம் ஏன் வந்து இவரு குக்கர் சின்னம் டிடிவி தினகரனுக்கு தர்றாங்க? ஜி.கே. வாசன் அவருக்கு சைக்கிள் சின்னம் கொடுக்கறதுக்கு எத்தனை தேர்தல் இருக்காரு சைக்கிள் சின்னத்துல? டிடிவி தினகரன் எத்தனை தேர்தல் இருக்காரு குக்கர் சின்னம் கொடுக்கறதுக்கு? சமீபத்தில் நடந்த தேர்தலில் நிக்கவே இல்லை. அவர் எங்க கண்டெஸ்ட் பண்ணல. அவருக்கு ஓடோடி வந்து அவருக்கு மட்டும் எடுத்து கொடுக்கறதுக்கு எப்படி இது சொல்றாங்க? இப்ப அவருக்கு மட்டும் சைக்கிள் சின்னம் கொடுக்குறாங்க, இவருக்கு கொடுக்குறாங்க. இப்போ இந்த கான்ட்ரவர்சி வந்ததுனால இப்ப உடனே வந்து இது பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே திருமாவளவனுக்கு பானை சின்னம் கொடுக்குறாங்க. ஏன்னா 2-3 பேருக்கு ஏற்கனவே அவர் நின்னவர், இந்த தொகுதியில் நின்று ஜெயிச்சவர், பானை சின்னத்தில் நின்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் 4 லட்சம் வாக்குகளுக்கு மேல வாங்கிக்கிறாரு. ஸோ அவருக்கு வந்து அந்த சின்னத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு எதோ கேஸ் போயிடும், கேஸ் போனா இத வாதத்தை அவங்களை வச்சு நிறுத்தி அவங்க என்னன்னு கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு, நியாயம் இருக்கு அப்படிங்கிற ஒரு இதுல வந்து இப்போ திடீர்னு அவங்களுக்கு வந்து கேட்காமயே அவங்களுக்கும் கொடுத்துட்டாங்க. அவர் பரவசமா இருக்கிறாங்க.
திருமாவளவன் அவர்களும் வந்து நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்காரு. அவர் தரப்பிலிருந்து முடிஞ்ச அளவுக்கு அழுத்தம் கொடுத்துதான் பானை சின்னத்தை வந்து அவர் வாங்கியிருக்காரு.
இருக்கட்டும், இவர் கொடுக்காதனால இவர் அவருக்கு போட்டி இல்லை. அவர் 2 தொகுதியில தான் நிக்கிறாரு, இவர் 40 தொகுதியில் நிக்கிறாரு இல்லையா? இப்ப அவர் வந்து பெரிய பிரச்சனை இல்லை. அவர் வந்து ஒரு அங்க ஒரு 4 லட்சம், விழுப்புரத்துல ஒரு 4 லட்சம், 8 லட்சத்தோட அவர் நிறுத்திக்குவாங்க. ஆனா இவர் அப்படி இல்லையே, 30 லட்சம், 30 லட்சத்துல இருந்து அடுத்தது இவரோட டார்கெட் 50 லட்சம் இல்ல, 50 லட்சம் வாக்காளர்களை வாங்கணும். அப்போ இதுக்கு எதிராளி சின்ன எதிரி பெருசா பெரிய எதிரி பெருசா? நமக்கு பெரிய எதிரி பெருசு. அப்போ வந்து seeman தான் நமக்கு பெருசு அப்படிங்கிற சித்தாந்தத்துலதான் annamalaiக்கு ஒரு உறுத்தலா தெரியுது. இதன் அடிப்படையில தான் வந்து சின்னத்தை முடுக்குறாங்க. இப்ப சின்னம் வந்து அவங்களுக்கு கேட்ட சின்னம் ஏற்கனவே இந்த தேர்தல் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாட்டினுடைய பூ பிளவர் அடையாளமா இருக்கு கடந்த பிறகு தாமரை. இதை வந்து நம்ம பாடப்புத்தகத்துல கிட்டத்தட்ட சின்ன வயசுல எல்லாம் படிச்சிருப்போம். பறவை வந்து தேசிய பறவை மயில், தேசிய விலங்கு புலி, இதெல்லாம் அவருக்கு தன்னை வச்சு கேட்டிருக்காரு. தேர்தல் ஆணையத்தில் போய் கேட்டிருக்காரு. ஒரு 3 ஆப்ஷன் கொடுப்பாங்க. அந்த வகையில வந்து இவர் எனக்கு தேசிய சின்னம், தேசிய பறவை மயில் வேண்டும், தேசிய விலங்கு புலி வேண்டும் அப்படின்னு கேட்கிறப்போ இதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்றப்போ ஏன் அப்போ தேசிய பூ வந்து மட்டும் நீங்க வச்சுக்கிறீங்க, மலர் மட்டும் தாமரையா வச்சுக்கிறீங்க, அதை எப்படி உங்க கட்சிக்கு மட்டும் கொடுத்தாங்க? ஸோ அங்க வாதம் வைக்கிறாரு அவர், seeman வந்து வாதம் வைக்கிறாரு. இதை நான் வழக்காவே கொண்டு போவேங்கிறாரு. தேர்தலுக்கு பின்னால் நான் உயர் நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்துல நான் வழக்கு தொடருவேங்கிறார். ஸோ வந்து இதெல்லாம் ஒரு நியாயமா பொதுமக்கள் மத்தியில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு செயலா இருக்கு, ஒரு நியாயமா படுது. இதன் அடிப்படையில தான் வந்து இவருக்கு இடைஞ்சல் கொடுக்குறாங்க. இப்ப 30 லட்சம் பெருசா திருமாவளவன் வாங்கின 8 லட்சம் பெருசா? 30 லட்சம் தானே பெருசு. அதன் அடிப்படையில் தான் சீமானுக்கு குறி வைக்கிறாங்க. seeman வளரக்கூடாது, பரவாயில்ல அவருக்கு 40 தொகுதியில் இருக்கிறாரு. இப்போ இவரை தடுக்கிறதுக்கு பிஜேபியோட வளர்ச்சி தடுக்கிறது யாரு? தமிழ்நாட்டு naam thamilar. ADMK dmk அது அப்புறம் வருவோம், அது அடுத்தது. முதல்ல இவருக்கு பதில் சொல்லிட்டு அப்படிங்கிறதான் சீமானோட கொள்கை இருக்கு. இப்ப இருக்கிற செயல்பாடு அப்படித்தான் இருக்கு. ஸோ வந்து இவங்களுக்கு வந்து உறுத்தல் ஏடிஎம்கேவும் சரி dmk வும் சரி seeman ஒரு உறுத்தலா இருக்காரு. அவங்களும் ஒரு இடத்துல கொடுக்குறாங்க. இப்போ அந்த சின்ன கரும்பு விவசாயிகள் சின்ன வந்து இப்போ தெலுங்கு மொழி பேசுறவங்க அவங்களோட கட்சி கொடுத்துக்கிறாங்க. கிருஷ்ணகிரியில வந்து அது பிரச்சனையா இருக்கு. தெலுங்கு திராவிட கட்சி அப்படிங்கிற ஒரு இப்ப வந்து seeman அதிலேயே பேசுறாரு, பிறமொழி பேசுபவர்கள் இங்கு வந்து வாழட்டும், பிறமொழி பேசுபவர்கள் இங்கு ஆளக்கூடாது அப்படிங்கிறது அவரோட எண்ணம், அவரோட தத்துவம், அவரோட கொள்கை. அந்த அடிப்படையில வந்து இங்க வந்து ஆரியம் திராவிடம் மோதல்ல வந்து தமிழ் தேசியம் வந்து எழுந்து நிக்குது, உயிர் கொண்டு எழுந்து நிக்குது, வளர்ந்து வருது அப்படிங்கிறது வந்து திராவிட கட்சிகளுக்கும் ஒரு உறுத்தலா இருக்கு. அதுவும் நம்ம ஒரு பத்திரிகையாளரா பாக்குற போது அது உண்மையா கூட, அப்படி பார்த்தோம்னா அது உண்மையும் கூட. இப்ப seeman உறுத்தலா இருக்கிறது வந்து இப்ப வந்து தேசிய கட்சியும் வந்து இவங்க இழுத்து போடுறாங்க சீமானை, யாரு? annamalai. சோ பல தரப்பு மக்கள் வந்து சீமானுக்கு எதிராகவே இருக்கிறதுனால இதெல்லாம் தாண்டி தான் இப்ப seeman போயிட்டு இருக்கு. மைக்குங்கிறத வந்து ஒளி வாங்கி, இந்த சின்னத்தை வந்து ஒளி வாங்கி வந்து உலக அளவுல வந்து தலைவர்கள் அதன் மூலமா தான் மார்க்ஸ் தன்னோட சித்தாந்தங்களை அதன் மூலமா தான் வெளிப்படுத்தினார். பிடல் காஸ்ட்ரோ அதன் மூலமா தான் உலக நாடுகளை பேச மழக்கம் போறாரு. போராளி கிட்டத்தட்ட யாரு இப்படி பாத்தீங்கன்னா சேகுவேரா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா புரட்சி கருத்துக்கள் எல்லாம் இது மூலமா தான் போச்சு. அதே புரட்சி கருத்துக்களை நான் தமிழகத்துல மக்கள் மத்தியில பேசி இந்த ஒளிவாங்கி மூலம் பிரபலப்படுத்துவேன், என்னோட கட்சியை தூக்கி நிறுத்துவேன், தமிழ் தேசியத்தை உயர்த்தி பிடிப்பேன் அப்படின்னு seeman வந்து தேசியத்து கூட திராவிடம் கூட போட்டி போட்டு இருக்காரு.
இப்போ அதே போல உதயநிதி விசஸ் edapadi palanisamy அவர்களுடைய பிரச்சாரத்திலயுமே வந்து இதே மாதிரி காரசாரமா தான் போயிட்டு இருக்கு. போட்டோ பிரச்சாரம் வந்து இப்ப கையில எடுத்துருக்காங்க.
<laughs> நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. அதாவது கலைஞர் வந்து அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம், இந்தி திணிப்பு என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமை வெல்வோம், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி, இது போன்ற கருத்துக்கள் எல்லாம் வந்து தொண்டர்களுக்கு சொல்லி கொடுத்து தன்னையும் வளர்த்தி ஒரு உடன்பிறப்புகளுக்கு தினமும் ஒரு கடிதமும் எழுதி உண்ணாவிரத போராட்டம், நடை போராட்டம், சங்கிலி, மனித சங்கிலி, இப்படி எல்லாம் பல போராட்டங்கள் நடத்தி கட்சியை வளர்த்தி கொள்கைகளை உயிர் பிடிப்பா வச்சு தொண்டர்களுக்கு பாடம் எடுத்தது மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கும் சில கருத்துக்கள் தன்னுடைய கொள்கை மூலமா சொல்லிட்டு இருந்தார். அப்படித்தான் கட்சி வளர்த்தினார். அதுக்கப்புறம் இன்றைய முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களும் வந்து அப்படித்தான், உனக்கு எல்லாம் கொடுக்கப்படுற பதவி அல்ல பொறுப்பு அப்படிங்கிற பொறுப்பா பதில் சொல்லி மக்கள் மத்தியில உங்களோட அந்த பதவிக்கு தகுந்த மாதிரி பொறுப்பா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கட்சியை சொல்லி ஊட்டி ஊட்டி வளர்த்தவங்க. ஆனா இன்னைக்கு நடிகரா இருந்துட்டு திடீர் திப்புன்னு ஒரு இளைஞரணி செயலாளரும் ஆகிட்டு திடீர்னு ஒரு பெரிய பதவி வந்ததுக்கு அப்புறம் ஒரு பக்குவம் இல்லாம அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுவது உண்மையாவே அது மிக அரசியல் வந்து மிக கேவலமா பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க தாத்தா அவர் ஒரு கொள்கைவாதி, பேச்சாளர், எழுத்தாளர், இலக்கியவாதி, கவிதையை எழுதக்கூடியவர், அவ்வளவு ஒரு ஆற்றல் மிக்கவர். அந்த அளவுக்கு இல்லாட்டி கூட அவரை பெயரை காப்பாற்ற அளவுக்கு ஸ்டாலின், இன்றைய முதல்வர் ஸ்டாலின் ஐயா கூட பேசி ஒரு பெரிய கான்ட்ரவர்சி எல்லாம் போயிட்டு இருந்தாரு. ஆனா ஒரு 46 வயசு 47 வயசு ஆச்சு உதயநிதி அவர்களுக்கு, அமைச்சருக்கு ஒரு பக்குவம் இல்லாத பேச்சு வந்து இது வந்து முகஞ்சொலிக்க வைக்கிறது பத்திரிகையாளர்கள் மத்தியில, எங்களை போன்ற ஒரு அரசியல் ஆர்வலர்கள் மத்தியில வந்து இது சீர்தூக்கி பார்க்கிற போது இது வந்து ரொம்ப முகம் சுளிக்கக்கூடிய ஒரு செயலா இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஏற்கனவே ஒரு 4.5 வருஷம் முதலமைச்சராக இருந்தவர் பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் வந்து மோடியை நின்றுட்டு பேசிட்டு இருக்கிற போது ஒரு புகைப்படத்தை காட்டி இவர் என்னத்தை காட்டுறாரு பாருங்க, பல்ல காட்டுறாரு அப்படின்னு சொன்னா இது ஏதோ மூணாந்தர அரசியல்வாதி மாதிரி இருக்கு பேச்சு செயல்.
அதோட நிக்காம இப்ப வந்து சசிகலா அவர்களை பார்த்தா மண்டி போட்டுருவாரு, முட்டி போட்டுருவாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப தரக்குறைவான சில விமர்சனங்கள் எல்லாம் கூட இப்ப போயிட்டு இருக்கு.
இவரு ஒரு கொள்கை ரீதியா வளர்ந்த கட்சி, இது ஒரு கட்டுப்பாடு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு கட்சி. இவர் எப்படி இப்படி இதை அலோவ் பண்றாங்கன்னு தெரியல. மேலிடத்துல சீனியர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறாங்க. ஏன் அவங்க அப்பாவே முதல்வராக இருக்கிறாரு, அவரு ஏன் இப்படி கண்டிக்க மாட்டேங்கிறாருன்னு தெரியல. இது வந்து இன்றைய அரசியல் வந்து ஒரு பரிமாண வளர்ச்சி, அரசியல் அறிவியல் வளர்ச்சிகள் எல்லாம் பரிமாணம் போயிட்டு இருக்குது. இப்படி பேசினா தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களோ இல்லையோன்னு தெரியல. ஆனா வந்து திமுகவுக்கு வந்து இது அழகல்ல. மிகப்பெரிய பேச்சாளர்கள், இலக்கியவாதிகள், வழக்கறிஞர்கள் உள்ள ஒரு கட்சி இவ்வளவு கேவலமா வந்து பேசுறது இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லை. இது வந்து அதாவது என்ன சொல்றது, அடுத்தவங்க பேச அதை தனிப்பட்ட முறையில வந்து தாக்குதல் இருக்கவே கூடாது. அது உடல் உறுப்புகளை காட்டி பேசுறது வந்து மிக மிக கொச்சையா பார்க்கப்படுது. ஏற்கனவே வந்து அவங்க கட்சியை சேர்ந்த தங்க தமிழிச்சி பாண்டியன், அந்த அம்மாவுக்கு 60க்கு மேல வயசாச்சு. அந்த அம்மா பக்கத்துல நிக்க வச்சுட்டு நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க அப்படின்னா அது ஏதோ இப்பதான் ரொம்ப இது பண்ற மாதிரி அது வெக்கப்படுறது. அதுக்கெல்லாம் கேவலமா இருக்குது. ஒரு கட்சி எப்பேற்பட்ட கட்சி, திமுகங்கிறது எவ்வளவு ஒரு கொள்கை பிடிப்புள்ள கட்சி. இதெல்லாம் பாக்குற போது மேடையில அருவருப்பா இருக்குது. உண்மையுள்ள கட்சிக்கார ரொம்ப கேவலமா தான் பார்ப்பேன் இதெல்லாம். ஆனா இதை வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதை கொஞ்சம் திருத்திக்கணுங்கிறதான் நம்ம அதாவது பத்திரிகையாளரா பாக்குற போது தெரியுது. அவ்வளவு ஒரு 70 வயசுக்கு மேல இருக்கிற எடப்பாடி பழனிசாமி ஒரு முதல்வராக இருந்தவர், 4.5 ஆண்டு காலம் முதல்வராக இருந்தவர். இவரு வயசு என்ன, அவர் வயசு என்ன, உதயநிதி ஸ்டாலின்.
அவர் போய் எதை காட்டுறான்னு பாருங்க, எதை காட்டுறாரு அவர் அடுத்தது அதுதான் சொன்னாரு. அவர் கீழே இறங்கி வந்து தன்னோட பதவிக்குள்ள கீழே இறங்கி வந்து நான் எதை காட்டுறேன் நீ எதை காட்டுறேன்னு கேட்டாரு அவரு. இது வந்து அரசியல்ல வந்து ஒருத்தர் ஆரம்பிக்கிறதுதான், ஒருத்தர் ஆரம்பிச்சா அப்படியே போகும். ஒரு அரசியல் வந்து மிக கேவலமா பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு போகும். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இது ஏற்கனவே பிரைம் மினிஸ்டரும் கூட மிஸ்டர் 29 ஃபைஸ் அப்படின்னு கூட ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்குனாரு. அதுக்கும் கூட அவங்க வந்து மிஸ்டர் போதை ஸ்டாலின் உதயநிதி, போதை உதயநிதின்னு நான் பேசுவோம் பரவாயில்லையா, இன்னையோட நிறுத்திக்கோங்கன்னு சொல்லி annamalai இன்னைக்கு கூட ஒரு எச்சரிக்கை விட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து பொதுமக்கள் மத்தியில ஒரு அரசியல்வாதிகள், ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவங்க பொறுப்புணர்ந்து கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இதை மதித்து அறிந்து உணர்ந்து பேசினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதா பத்திரிகையாளர்கள் எங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் அரசியல் ஆர்வலர்கள் மத்தியில் ஒரு அறிவுரையா சொல்லுவோம்.
எங்களோட இணைஞ்சு நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மிக்க நன்றி.